நவகிரகங்களின் காரகத்துவங்கள். சூரியனின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, சூரியனின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழில் அமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சூரியனின் பொதுத்தன்மை: ஆன்மா, நம்பிக்கை, நிர்வாகம், பகல் பொழுது, ஈர்ப்பு, கோபம், சத்திரியன், பகலுக்கு அதிபதி, நேர்மை, அதிகாரத்தன்மை, தொந்தரவு செய்யாத ஆனால் தேவையான அளவு, நெருப்பு, தலைமை பொறுப்பு, வட்ட வடிவமான பொருட்கள், அரசியல் விருப்பம், வட்டமான ஆரம், கிழக்கு திசை, நாணயங்கள், சிகப்பு நிறம், மேலதிகாரி, சுய கௌரவம், கர்வம், கோதுமை, அரசு, அரசியல், அரசியல்வாதி, நிர்வாகி, அரசு சார்பில் கடன் கொடுப்பவர், அதிகாரத்தன்மை, நாட்டின் நிதியை பெருக்கக்கூடியவர்கள், குற்றம் தீர்க்க அரசு எடுக்கும் முடிவு அல்லது தண்டனை, ஊரின் பெரிய மனிதர்கள் போன்றவற்றை சூரியன் குறிக்கும். உறவுகளில் சூரியன் தந்தை, தந்தையின் நிலை, திருமணத்திற்கு பின் மாமனார், ஆன்மீக தலைவர்கள், மூத்த மகன் போன்ற உறவுகளை குறிக்கும். உறுப்புகளில் சூரியன் இதயம், முதுகெலும்பு, உள் உஷ்ணம், ஒற்றை தலைவலி, கண்ணின் கிட்ட பார்வை, தூரப்பார்வை, வலது கண், சித்தப்பிரமை ஏற்படுதல், தொண்டை மற்றும் உஷ்ண சம்பந்தமான நோய்கள், தண்டுவடம், காலின் பெருவிரல் போன்றவற்றை குறிக்கும். இடங்களில் சூரியன் வனவாசம், மலைமேடான பகுதி, மாடி, லாட்ஜ்கள், நிரந்தர வருமானம் தரக்கூடிய கட்டிடங்கள், கோட்டைகள், வாடகை இனங்கள், சிவ ஆலயம், வணிக வளாகம், கோவில் கூரைப்பந்தல் போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் சூரியன் சிவன், ஜோதி ரூபமான வழிபாடுகள், லிங்க வழிபாடுகள், ஆன்ம வழிபாடு. தொழில்களில் சூரியன், அதாவது ஒரு ஜாதகப்படி தொழிலை தரக்கூடிய கிரகமாக சூரியன் வந்தால் கீழ்கண்ட தொழில்களில் ஒன்றை தொழிலாக தருவார் என்பதாகும். மேனேஜர் போன்ற நிர்வகிக்கும் தொழில்கள், பொன்முலாம் பூசுதல், அரசாங்க உத்தியோகம், லோக்கல் போர்டு, முனிசிபாலிட்டியில் அதிகாரம் செலுத்தக்கூடிய எல்லா தொழில்களும் அமையும். தாலுகா, ஆபரண வியாபாரம், எம்எல்ஏ, எம்பி போன்ற அரசியல் துறை, டாக்டர் தொழில், நீதிபதி, எரிபொருட்கள், தந்தையின் வம்சாவளியாக வரும் தொழில்கள் ஆகியவற்றிற்கு சூரியன் அதிகாரம் வகிக்கிறார்.
சந்திரனின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, சந்திரனின் காரகத்துவங்கள் எனும் பகுதியில் உறவு முறைகள், தொழில் அமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன் நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சந்திரனின் பொதுத்தன்மை: மனம், சந்தேகம், தேய்மானம், திருட்டு புத்தி, திருட்டுத்தனமான அனைத்து காரியங்கள், அவப்பெயர், பயணம், அலைச்சல், இடமாற்றம், தண்ணீரால் கண்டம், தாய்ப்பால், அவமானம் தரும் காரியங்கள், சலன புத்தி, மனக்குழப்பம், மாதவிடாய், ஞாபகமும் ஞாபகமறதியும், அன்றாடம் அழியக்கூடிய பொருட்கள், மாதவிடாய் தொடர்பான அனைத்து நோய்கள் போன்றவற்றிற்கு சந்திரன் காரகம் வகிக்கிறார். உடம்பும் மனசும் அனுபவிக்கக்கூடிய அனைத்திற்கும் சந்திரனே காரக கிரகமாகிறார். உறவுகளில் சந்திரன் தாயார், திருமணத்திற்கு பின் மாமியார், வயதான பெண்கள், பொதுஜனம், பொது ஜனத்திற்கு பயன்படக்கூடிய நபர்கள், சேல்ஸ்மேன், கண்டக்டர். சந்திரன் கெடாத நிலையில் கவிஞர்கள், கற்பனை திறன்மிக்கவர்கள், கதையாசிரியர்கள், பொதுப்பணித்துறை அலுவலர்கள், இலவச பொருட்களை வழங்குபவர்கள். சந்திரன் கெடும்போது மனநோயாளிகள் போன்றோரை குறிக்கும். உறுப்புகளில் சந்திரன் இடது கண், உடம்பிலுள்ள அத்தனை பைகளும், பித்தப்பை, கண்ணீர்ப்பை, பெண்களாயின் கர்ப்பப்பை, சிறுநீர்ப்பை, இரத்த ஓட்டம், உடலின் தேய்மானம், உணர்ந்தறியும் தன்மை, நுரையீரல், மார்பு, உடலின் நீர்ச்சத்து போன்றவற்றை குறிக்கும். முழு உடலே சந்திரனாகும். இடங்களில் சந்திரன் நீர் சூழ்ந்த இடங்கள், நீச்சல் குளம், குளம், குட்டை, ஏரி, கடல், படுக்கை அறை போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் சந்திரன் அம்பாள், பார்வதி அம்சம் மற்றும் அனைத்து பெண் தெய்வங்களையும் குறிக்கும். பொருட்களில் சந்திரன் காய்கறி, மளிகை சாமான்கள், அன்றாடம் அழியக்கூடிய பொருட்கள், பால் போன்ற நீர்மப் பொருட்கள், பருத்தி, பால் வடியும் மரங்கள், உணவு சார்ந்த தொழில்கள், மலர்கள், சாப்பிடும் பொருட்கள், பஞ்சு, முத்து, முத்தாலான அணிகலன்கள் போன்றவற்றை குறிக்கும். தொழில்களில் சந்திரன் விவசாயம், மளிகை கடை, நீர் சம்பந்தமான தொழில்கள், சமையல்காரர், அன்றாடம் அழியக்கூடிய பொருட்களை கொண்ட தொழில், பால் வியாபாரம், நீர்ம பொருட்களை கொண்ட தொழில், உரம், காய்கறி கடை, உப்பு, குளிர்பான மற்றும் ஐஸ்கிரீம் தொழில்.
கனிவகைகள் வியாபாரம், உணவு சம்பந்தமான தொழில்கள் அனைத்தும், மாலுமி, மதுபானம், சலவைத் தொழில், விளம்பரத் தொழில், திரவ ரூபமான பொருட்களை விற்பனை செய்தல் போன்றவற்றையும், பவள வியாபாரம், பால் தயிர் வெண்ணெய் வியாபாரம், கடல் கடந்த வியாபாரம், மீன் கருவாடு வியாபாரம், கடலில் இருந்து கிடைக்கும் பொருட்களால் லாபம், பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம், தேங்காய் வியாபாரம், நெல் வியாபாரம், அரிசி வியாபாரம், விவசாயம் போன்றவற்றை குறிக்கும். செவ்வாயின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, செவ்வாயின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழில் அமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். செவ்வாயின் பொதுத்தன்மை: கோபம், பாதுகாப்பு, தைரியம், வீரியம், கடுஞ்சொல், முரட்டுத்தனம், பிடிவாதம், பிடிவாதமான பேச்சு, நிர்வாகத்திறன், பிடிவாதமான செயல், வேகம், போட்டி மனப்பான்மை, எதையும் உடனே செய்யும் தீவிரம், உடலின் கட்டமைப்பு, எதையும் ஊக்கத்துடன் செய்தல், உடற்பயிற்சி, விளையாட்டு, ரசாயனம், கூர்மையான ஆயுதம், இராணுவம், தற்காப்பு கலைகளின் மீது தீவிர எண்ணம் போன்றவற்றை செவ்வாய் குறிக்கும். உறவுகளில் செவ்வாய் இளைய சகோதரக்காரகர், சீருடையணிந்த பணியாளர்கள், இரு பாலினத்திற்கும் பொதுவில் சகோதரம், ஆண் ஜாதகத்தில் மைத்துனரையும் பெண் ஜாதகத்தில் கணவரையும் கணவனின் சகோதரனையும் குறிக்கும். இரத்த சம்பந்த உறவுகள், கட்டிட கலைஞர்கள், தற்காப்பு கலைகள் கற்றுத் தருபவர்களையும் குறிக்கும். உறுப்புகளில் செவ்வாய் பற்கள், இரத்தம், எலும்பு மஜ்ஜை, இமைகள், எலும்பு, நகம், வீரியத்தன்மை, முறுக்கான மீசை, முறுக்கான தசைகள், மண்ணீரல் போன்றவற்றை குறிக்கும். இடங்களில் செவ்வாய் பூமிக்காரகன், வீடு, மருத்துவமனை, முட்புதர்களும் முட்செடி, சமையல் அறை, கரடு முரடான பாறைகள், ஆராய்ச்சி கூடம், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானம், போர் நடக்கும் இடங்கள், வெடி விபத்து நடந்த இடம், தென்மேற்கு திசை போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் செவ்வாய் ஆண் ராசிகளில் முருகராகவும் பெண் ராசிகளில் துர்க்கையாகவும் ஆயுதம் ஏந்திய உக்கிர தெய்வங்கள் போன்றோரை குறிக்கும். பொருட்களில் செவ்வாய் ஆயுதம், எல்லாவிதமான இயந்திரம், வாகனம், சுமை வாகனம், கனரக வாகனம், பவளம், பவளத்தாலான அணிகலன்கள், வெடி, வெடிமருந்துகள், இயந்திர பாகங்கள் போன்ற பொருட்களை குறிக்கும்.
தொழில்களில் செவ்வாய் போலீஸ் துறை, இராணுவம் போன்ற பாதுகாப்பு துறைகள், பாதுகாவலர், மேலாளர், சூப்பர்வைசர், சமையல், மூக்குப்பொடி மற்றும் புகையிலை சார்ந்த வேலை அனைத்தும் தொழில்கள், சீருடையணிந்த பணியாளர்களின் வேலை, உடற்பயிற்சி கூடங்கள், ஜிம், மருத்துவம், பல் வைத்தியம், ரசாயன கூடங்கள், மருந்து வியாபாரம், அனைத்து விதமான மெக்கானிக், இன்ஜினியர், கனரக இயந்திரம் சம்பந்தப்பட்ட தொழில், ரசாயன தொழில், பட்டாசு தொழில், முடிவெட்டும் தொழில், நெருப்பு சார்ந்த தொழில், கூரான ஆயுதம் உபயோகப்படுத்தும் தொழில், தற்காப்பு கலைகள் கற்றுத்தருதல். பூமி சம்பந்தப்பட்ட தொழில், விவசாயம், கசாப்பு வியாபாரம், சாய வேலை, தையல் வேலை, வீரம், தோல் பதனிடுதல், தீரம் மிகுந்த சாகசச் செயல்கள், சிவப்பு நிறத்தில் உள்ள பொருட்கள். உதாரணமாக செங்கல் சூளை, மிளகாய் வத்தல், கமிஷன் வியாபாரம், கத்தி, ரத்தம், ஆயுதம், ஆபரேஷன் போன்ற தொழில்களை செவ்வாய் குறிக்கும். புதனின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, புதனின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழிலமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். புதனின் பொதுத்தன்மை: புத்தி, புத்தி கூர்மை, விகடகவி, நகைச்சுவை, பொது அறிவு, கணக்கன், பேச்சாளர்கள், அறிவு, சமயோஜித புத்தி, தகவல் தொடர்பு, இளமை பருவம், நினைவாற்றல், விரைவில் எதையும் கிரகித்துக் கொள்ளும் மனம், செயல்நுட்பம், பேச்சு, வியாபார அறிவு, எழுத்து, ஆவணங்கள், பத்திரிகை, புத்தகம், இரட்டைத்தன்மை, ஒப்பந்தம், பாலினத்தில் அலித்தன்மை போன்றவற்றை புதன் குறிக்கும். உறவுகளில் புதன் இளைய சகோதரி, தாய்மாமா, நண்பர்கள், காதலன், காதலி, உதவியாளர்கள் போன்றோரை குறிக்கும். உறுப்புகளில் புதன் தோல், நரம்பு மண்டலங்கள், நாக்கு, நெற்றி, கைவிரல்கள், கழுத்து போன்ற உறுப்புகளை குறிக்கிறது. இடங்களில் புதன் நூலகம், பத்திர அலுவலகம், வரவு செலவு கணக்கு பார்க்கும் இடங்கள், பள்ளிக்கூடங்கள், வங்கி, ஜன்னல்கள், புத்தக அலமாரி, மேஜை, அறிஞர்கள் கூடுமிடம், சொசைட்டி, வசூலிக்கும் இடங்கள், படித்தவர் அதிகமாக கலந்து கொள்ளும் இடம், காலி நிலங்கள், பத்திரிகை அலுவலகம், ஜோதிட அலுவலகம் போன்றவற்றை குறிக்கிறது. தெய்வங்களில் புதன் மகாவிஷ்ணு, பெருமாள் அம்சம், சப்த கன்னிகள் போன்ற தெய்வங்களை குறிக்கும்.
பொருட்களில் புதன் எழுத படிக்க பயன்படும் பொருட்கள். அறிவு சார்ந்த அனைத்து பொருட்களும் ஒருவரிடமிருந்து மற்றவர்க்கு தகவலை பரிமாறக்கூடிய அனைத்து பொருட்கள். தினசரி நாளிதழ், சமூக வலைதளங்கள் போன்றவற்றை குறிக்கிறது. தொழில்களில் புதன் பேச்சாளர்கள், கணக்காளர், ஜோதிடர், புத்தக விற்பனையாளர்கள், எழுதுபொருள் விற்பனை, அங்காடி, பத்திரிகை துறை, காகித அச்சகம், கணிதம் சார்ந்த தொழில் அனைத்தும், கல்வியாளர்கள், புத்தக ஆசிரியர்கள், வங்கிகள், வங்கி தொடர்பான அனைத்தும், அறிவு சார்ந்த ஆய்வாளர்கள், காலி நில விற்பனைகள், மேலும் ஆசிரியர் வேலை, மதபோதகர், உபதேசிப்பவர், கணக்கர், மொழிபெயர்ப்பு தொழில், நூலாசிரியர், எடிட்டர், ஆடிட்டர், செய்தி சொல்பவர், வக்கீல் தொழில், ஸ்டாம்பு விற்பனை, பத்திரம் எழுதுதல், கல்விச்சாலைகள் மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட தொழில்கள், எதையும் வாங்கி விற்கும் தொழில், கமிஷன் ஏஜென்சி, சங்கீதம், கேளிக்கை, நாட்டியம், பலகுரலில் பேசும் தொழில், பச்சை நிற பொருட்கள், தானிய வியாபாரம், வாக்கு சாதுரியம் போன்றவற்றை குறிக்கும். குருவின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, குருவின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழில் அமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன் நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குருவின் பொதுத்தன்மை: ஒழுக்கம், ஆன்மீகம், நேர்மை, கட்டுப்பாடு, நீதி, தர்ம சிந்தனை, கோவில் பொருளாளர், ஆலோசனை வழங்குதல், அறிவுரை கூறுதல், தங்கம், அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் மனப்பான்மை, வடக்கு திசை, பாரம்பரியம், மதிக்கத்தக்கவர்கள், சுப மங்களப் பொருட்கள், பெரும்பணம், தனவந்தர் போன்றவற்றை குரு குறிக்கிறார். தனகாரகல் என்பதால் ஜாதகரின் பொருளாதார நிலை, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ராஜ சன்மானம் பெறுதல், குடும்பத்தில் மங்கள காரியங்கள், தான தர்மம் செய்யும் நிலை, விட்டு கொடுக்கும் சுபாவம் போன்றவற்றையும் குரு குறிக்கிறார். குரு எந்த கிரகத்தை பார்க்கிறதோ அந்த கிரகத்திற்கு சுபத்தன்மை ஏற்பட்டு விடுகின்றது. உறவுகளில் குரு குழந்தை, முப்பாட்டனார், ஆசிரியர் போன்றோர்களை குறிக்கும்.
உறுப்புகளில் குரு இதயம், மூளை, ஈரல்களின் செயல்பாடுகள், கல்லீரல், பித்தப்பை, கொழுப்புச்சத்து, காது, உடலில் ஏற்படும் கட்டிகள், பொதுவாக எலும்பில்லாத தசைகளாலான உறுப்புகளை குரு குறிக்கிறார். இடங்களில் குரு பணம் பாதுகாப்பாக உள்ள இடம், வங்கி, கோயில், மதபோதனை நடக்கும் இடம் போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் குரு தட்சிணாமூர்த்தி, ஆழ்வார்கள், நாயன்மார்கள், ஆன்மீக குருக்கள், மகான்கள், சித்தர்கள் போன்றோரை குறிக்கும். தொழில்களில் குரு வக்கீல், மஞ்சள் வியாபாரம், நீதிபதி, வேதாந்தம், சித்தாந்தம், மதப்பிரசங்கம், ஆலோசனை வழங்கும் தொழில்கள், புரோகிதர், கோவில் அர்ச்சகர், வங்கித் தொழில், வட்டித் தொழில், பட்டாடை வஸ்திர வியாபாரம், சீட்டு கம்பெனி, எல் ஐ சி போன்று பணப்புழக்கம் உள்ள இடங்களில் வேலை, கேச்சியர், தெய்வீகம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சாஸ்திர தொழில்கள், தங்க வியாபாரம். குருவுக்கு பொன்னவன் என்று ஒரு பெயரும் உண்டு. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள், குழந்தை நல மருத்துவர், குழந்தைகளின் பராமரிப்பு மையம், குழந்தை தொடர்பான தொழில்கள் அனைத்தையும் குரு குறிக்கும். சுக்கிரனின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, சுக்கிரனின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழில் அமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுக்கிரனின் பொதுத்தன்மை: மனைவி, அழகு, கவர்ச்சி, ஆடம்பரம், ஆபரணங்கள், பட்டுத்துணி, காதல், காமம், இல்லற சுகம், சந்தோஷம், கேளிக்கை, உயர்ரக மதுபான இயல், இசை, நாடகம், பெண்களுக்கு காரகர், களத்திரகாரகர், மற்றவரை மயக்குதல், அலங்காரம் போன்றவற்றை குறிக்கும். பொதுவாக ஆடம்பரம் மற்றும் அழகு சார்ந்த விஷயங்களை சுக்கிரன் குறிக்கிறார். உறவுகளில் சுக்கிரன் அத்தை, மூத்த சகோதரி, அக்கா, மனைவி, பெரியம்மா, சின்னம்மா போன்றோர்களை குறிக்கும். உறுப்புகளில் சுக்கிரன் ஆண், பெண் உறுப்புகள், உடலில் உள்ள அனைத்து சுரப்பிகள், கன்னம் போன்றவற்றை குறிக்கும். இடங்களில் சுக்கிரன் ஆடம்பரமான சொகுசான அனைத்து இடங்களையும் சுக்கிரனே குறிக்கும். திரையரங்கம், லாட்ஜ், கிளப், பியூட்டி பார்லர், பூங்கா, பெண்கள் கூடுமிடம்.
தெய்வங்களில் சுக்கிரன் அலங்காரத்துடன் உள்ள அம்பாள், லட்சுமி, ஆண்டாள் போன்ற தெய்வங்களை குறிக்கும். பொருட்களில் சுக்கிரன் சொகுசு பொருட்கள், கட்டில், மெத்தை, ஆடம்பர பொருட்கள், வாசனை திரவியம், கூலிங் கிளாஸ், கண்ணாடி, அலங்கார பொருட்கள், சொகுசு வாகனங்கள், பணம், வெள்ளிப் பொருட்கள், வாசனை திரவியங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் போன்றவற்றை குறிக்கும். தொழில்களில் சுக்கிரன் வெள்ளிப் பொருட்கள் விற்பனை, வாசனை திரவிய வியாபாரம், பெண்கள் சம்பந்தப்பட்ட பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை மேனி பராமரிப்பு, பைனான்ஸ், வாகனம், விடுதி, போட்டோ ஸ்டுடியோ போன்ற வியாபாரம் செய்தல். ஜவுளித்துறை, சினிமாத்துறை, பாடகர்கள், நடிகர்கள், தொழில்கள், கல்யாண மண்டபம் மற்றும் அதை அலங்கரிக்கும் தொழில், ஆபரணங்கள் சார்ந்த தொழில் போன்றவற்றை குறிக்கும். சனியின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, சனியின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழிலமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சனியின் பொதுத்தன்மை. தொழில்காரகன், எதையும் தாமதமாக்குபவர், ஆயுள், கடின உழைப்பு, உடல் ஊனம், ஊனமுற்றோர், வயதானவர்கள், வயதோதிகம், இரவு, உற்சாகமின்மை, சந்தேகம், குறை, குளிர்ச்சி, கர்மா, கஷ்டங்கள், தாழ்வு மனப்பான்மை, எதுவும் நீண்ட காலத்திற்கு தொடர்வது, மேற்கு திசை, அசுத்தம் நிறைந்த பகுதியில் வாழ்பவர்கள் போன்றவற்றை சனி குறிக்கும். உறவுகளில் சனி வீட்டில் உள்ள வயதானவர்களை குறிக்கும். தொழிலில் வேலைக்காரர்களை குறிக்கும். உறுப்புகளில் சனி கால்கள், கால்பாதம், கால் மூட்டு, தாடை, பெருங்குடல் போன்ற உறுப்புகளை குறிக்கும். பொருட்களில் சனி பரம்பரை பொருட்கள், அசுத்தமான பொருட்கள், பயன்படாத பொருட்கள், பழைய பொருட்கள், புராதான பொருட்கள், பூர்வீக பொருட்கள், நினைவுச் சின்னங்கள், தொன்மையான பொருட்கள், நினைவு பொருட்கள், கழிவு பொருட்கள், எண்ணெய், இரும்பு வகைகள் அனைத்தும், எரிபொருட்கள், நிலக்கரி, கேஸ் சிலிண்டர், பெட்ரோல், மதுபானம், ஆச்சாரக் குறைவான அனைத்து பொருட்கள் போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் சனி, ஊர்காவல் தெய்வங்கள் சங்கிலி கருப்பு, மாடசாமி, பூர்வீக ஊரில் இருக்கும் தெய்வங்கள் போன்றோரை குறிக்கும். தொழில்களில் சனி அருவருக்கத்தக்க வேலை செய்பவர், ஐஸ் மற்றும் பதநீர் தொழில்கள், நிலக்கரி வியாபாரம், ஜெயிலர், தொட்டிகளை சுத்தப்படுத்துதல், துறவி, பிச்சை எடுத்தல், உழைப்பு அதிகம் ஊதியம் குறைவான தொழில்கள், சவக்குழி தோண்டுதல், தகர வேலை, இரும்பு, விவசாய அடிமை வேலை, கஷ்ட ஜீவனங்கள், குயவர், நார் உரித்தல், சாக்கு தைத்தல், பழைய பொருட்களை புதிய பொருட்களாக மாற்றுதல், சுரங்கத் தொழில், துப்புரவு பணியாளர்கள், தோட்ட வேலை செய்தல், மூடை சுமத்தல், கூலி வேலைகள், எண்ணெய், செருப்புத் தொழில், நவதானியங்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இரும்பு சம்பந்தமான பழுது பார்க்கும் வேலைகள், அனைத்து வித பழுது பார்க்கும் வேலைகள், பெயிண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள், கட்டிடங்கள் சம்பந்தமான கூலி வேலைகள், அடிமை தொழில்கள் போன்றவற்றை குறிக்கும். ராகுவின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, ராகுவின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழிலமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராகுவின் பொதுத்தன்மை: மதமாற்றம், வேற்று மதம், விஷம், கண்டம், விஷ ஐந்துக்கள், அந்நியர்கள் சகவாசம், மது மற்றும் போதைப் பொருட்கள், கலப்படம், விதவை, சட்டத்திற்கு விரோதமான செயல்கள், விபச்சாரம், அந்நிய நாடு செல்லுதல், சிறை தண்டனை, கண்ணுக்கு புலப்படாத சக்திகள், பிசாசு, மாந்தரீகம், செய்வினை, சினிமா, குடும்பம் மற்றும் ஜாதி பாரம்பரியத்திற்கு விரோதமான நடவடிக்கை, கூட்டு மரணம், நாடு கடத்தப்படுதல் போன்றவற்றை குறிக்கும். ஆசையை தூண்டக்கூடிய கிரகம் ராகுவாகும். மனதை விகாரப்படுத்தி அகங்காரம் கொண்டவராக ஆக்குவது ராகுவே ஆகும்.
உறவுகளில் ராகு தாத்தா இருவகை தாத்தாக்களையும் குறிக்கும். ஆண் ராசி ஆண் நவாம்சத்தில் ராகு அமையும் போது தந்தை வகை தாத்தாவையும், பெண் ராசி பெண் நவாம்சத்தில் ராகு அமையும் போது பெண் வகை தாத்தாவையும், ஆண் ராசி பெண் நவாம்சத்தில் ராகு அமையும் போதும் பெண் ராசி ஆண் நவாம்சத்தில் ராகு அமையும் போதும் இருவகை தாத்தாவையும் குறிக்கும். இடங்களில் ராகு வெளிநாடு, தூரதேசம், பொந்துகள், மூங்கில்காடு, மசூதி, விமான நிலையம், குழிகள், படரும் கொடிகள் உள்ள இடங்கள் போன்றவற்றை குறிக்கும். தெய்வங்களில் ராகு அம்மன், துர்க்கை போன்ற தெய்வங்களை குறிக்கும். தொழில்களில் ராகு ஜோதிடம், மென்பொருள் துறை, கைபேசி, வட்டித் தொழில், அடகு பிடித்தல், நடத்தல், ஆகாய விமானம், விஷ வைத்தியம், மருத்துவ ஆராய்ச்சியாளர், சட்டத்திற்கு விரோதமான தொழில்கள், புதிதாக கண்டுபிடித்தல், பிளாஸ்டிக் தொழில், அறுவை சிகிச்சை நிபுணர், மேஜிக் மேன், மந்திர வித்தை, ஏமாற்றுதல் ஆகியவை சம்பந்தப்பட்ட தொழில்களும், மின்சாரம் சம்பந்தமான தொழில்கள், கண்ணாடி, பீங்கான் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஏற்றுமதி, இறக்குமதி தொழில்கள், பங்கு சந்தை, வெளிநாட்டிற்கு ஆட்களை அனுப்பும் ஏஜென்சி போன்ற தொழில்களை குறிக்கும். கேதுவின் காரகத்துவங்கள். அன்பார்ந்த வருங்கால ஜோதிடர்களே, கேதுவின் காரகத்துவங்கள் எனும் தலைப்பில் உறவு முறைகள், தொழிலமைப்பு, பொருட்கள், உறுப்புகள், தெய்வங்கள் என தனித்தனியாக தங்களுக்கு எளிமையாக புரியும் வண்ணம் கொடுத்துள்ளோம். அனைத்து காரகத்துவங்கள் தாங்கள் எதிர்கால பலன்களை நிர்ணயம் செய்வதற்கு மிக அவசியம் என்பதை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் படித்து பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேதுவின் பொதுத்தன்மை: கடன், வழக்கு, பிரிவினை, கயிறு, நூல், ஞானம், நோய், வாழ்க்கையை வெறுத்தவர், ஆன்மீகம், தவம், தியானம், மோட்சம், சட்டப்படியான சிக்கலான அனைத்தும் கேதுவாகும். சிதைப்பது மற்றும் துண்டிப்பது, முடி, நகம், ஆசையில்லாமல் பற்றற்றிருக்கும் தன்மையை குறிக்கும் கிரகம் கேதுவாகும். உறவுகளில் கேது பாட்டி இருவகை பாட்டிகளையும் குறிக்கும். ஆண் ராசி ஆண் நவாம்சத்தில் கேது அமையும் போது தந்தை வகை பாட்டியையும், பெண் ராசி பெண் நவாம்சத்தில் கேது அமையும் போது நாயார் வகை பாட்டியையும், ஆண் ராசியில் பெண் நவாம்சத்தில் கேது அமையும் போதும் பெண் ராசி ஆண் நவாம்சத்தில் கேது அமையும் போதும் இருவகை பாட்டிகளையும் குறிக்கும்.
இடங்களில் கேது மருந்து கடை, மருத்துவமனை, நெசவு செய்யும் இடம், சர்ச், முடிவெட்டும் கடை, நீதிமன்றம், வழக்கறிஞர்கள் கூடுமிடம், முட்டுச்சந்து, தையல் கடை, பின்ன. தெய்வங்களில் கேது ஸ்ரீ விநாயகர், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், சரபேஸ்வரர் போன்ற தெய்வங்களை குறிக்கும். பொருட்களில் கேது ஆன்மீக பொருட்கள், மூலிகை பொருட்கள், கோவில் சார்ந்த பொருட்கள், மின்சார கம்பிகள், மெல்லிய கம்பி, கத்தி, கத்திரி போன்ற பொருட்கள், நூலிழைகள், ஊசிகள், மருந்து பொருட்கள் போன்றவற்றை குறிக்கும். தொழில்களில் கேது நெசவு, தையல், வக்கீல், சட்டத்துறை, பஞ்சாயத்து செய்தல், வைண்டிங் செய்தல், வயரிங் செய்தல், டைப்பிஸ்ட், அறுவை சிகிச்சையாளர், புகையிலை, பருத்தி, மருந்து வியாபாரம், மருத்துவம், ஜோதிடர், ஆன்மீக, தெய்வீக, வைதீக சம்பந்தப்பட்ட தொழில்கள், காப்பி கொட்டை, தேயிலை வியாபாரம், எந்த பொருட்களுக்கும் மூடி தயாரிக்கும் தொழில், யாத்திரை தொடர்பான தொழில்கள், மாந்திரீகம், சிமெண்ட், ரப்பர் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அந்நிய தேசவாசம் ஆகிய தொழில்களை குறிக்கும்.